Hi friends, welcome to Life's Lesson channel.
இதுதான் கேம்புக்கு முன்னாடி புது பஜார். அப்படியே கொஞ்சம் லாங்காக அப்படியே ஒரு 100 மீட்டர் வரைக்கும் போனால், இன்றைக்கி புதன்கிழமை, ஹிந்தியில் புதுவார்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த பஜாருக்கு பேரே புது பஜார்.
हाँ वहाँ हो जाएगा, फोन पे हो जाएगा। और क्या लेना है? मिर्ची ले लो, हरी मिर्ची लेना है तो ले लो खाने के लिए। ये वाला ठीक रहेगा ना, बड़ा हो जाएगा, ज़्यादा हो गया।
ज़्यादा बड़ा होगा ना। चलो ये कितने का दे रहे हो मेरे को?
20 का दिया।
20 रुपए का।
मिर्ची ले लो, हरी मिर्ची ले लो, खाना है तो।
नहीं, हरी मिर्च नहीं खाता हूँ।
नहीं खाते?
बस बस बस, नहीं खाना, नहीं नहीं नहीं।
नहीं नहीं, रहने दीजिए, रहने दीजिए। हाँ थोड़ा, हाँ।
ये कहाँ का है? ये लोकल है तो हाँ। कि नीचे प्लेन का है?
नहीं नहीं नहीं,
ஓவர் ஹீட்டு, அதனால் எனக்காக கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வெள்ளரி பிஞ்சு வாங்கினேன். மேக்ஸிமம் இங்கே எல்லாமே கிடைக்கும் அதிகபட்சம். இங்கே பாருங்கள் பன்னிக்கறி. இங்கே நிறைய பேர் இந்த பன்னிக்கறி விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் பன்னி குட்டி குட்டியாக, பன்னி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் குட்டியாகவே வாங்கிட்டு போய் வளர்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ले लो पालने के लिए,
குட்டியாக வாங்கிட்டு போய் நிறையா வளர்த்து பெருசாகி கொண்டு வந்து திரும்ப இங்கே பன்னிக்கறியை விற்பாங்க வெட்டி.
पालने के लिए लेते हैं ना।
பாருங்கள் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பண்ணி இது பாருங்கள் பாம்பு மாதிரியே
मच्छी है, हाँ मछली है,
मच्छी है ले सांप जैसा मच्छी।
இருக்குது. இது ஒரு வகை மீன்.
सलेंसर खाते हैं।
मैं कहाँ खाता।
இங்கே பாம்பவே சாப்பிடுவானுங்க. மீன் மேக்ஸிமம் மீன், கறி, மீன், முட்டை எல்லாம் மேக்ஸிமம் இங்கே அதிகமாக கிடைக்கும். அதெல்லாம் சாப்பிடுவாங்க மேக்ஸிமம். பாருங்க வாத்தெல்லாம் விற்கிறாங்க பாருங்கள். குட்டி வாத்து, நாட்டுக்கோழிலாம் கிடைக்குது பாருங்கள். நல்லாயிருக்கும் நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடைக்கும்.
आधा किलो लोगे?
இவங்க பாருங்கள் தக்காளி ஒரே ஒரு கேரட்டில் மட்டும் எடுத்து வந்திருக்காங்க பாருங்களேன்.
और ये क्या रुपए है? और ये
இவங்க எப்படின்னா இவங்களுக்கு சொந்தமாக அந்த நிலத்துல போட்டிருப்பாங்க இல்லையா, விவசாயம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்த மார்க்கெட்டில் வச்சு விற்பாங்க. ஒரு சில இடங்கள்லாம் வந்துட்டு அந்த ஹோல்சேல் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து எக்ஸ்ட்ரா விலை வச்சு விற்பாங்க இல்லையா, இங்கே அது மாதிரி மேக்ஸிமம் இருக்காது. சொந்த நிலத்துல பயிரிட்டதவே எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்பாங்க. அதனால் கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரிஜினல் காய்கறிகள் அது மாதிரி கிடைக்கும். இந்த ரொம்ப நாள் ஆனது கோல்டு ரூமில் வச்சு அந்த பதப்படுத்தப்பட்டது அது மாதிரி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இங்கே அதுதான் ஒரு பெனிஃபிட்டு.
वो नींबू देना, वो बड़ा वाला, एक मिनट देना देखने के लिए, बड़ा वाला எலுமிச்சம்பழம் எப்படி இருக்கு பாரு.
பார்த்தீங்களா, இது எலுமிச்சம்பழம். நம்ம ஊரில் மாதிரி சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாலாம் இங்கே இருக்கா, இங்கே இப்படி தான் இருக்கும், பெருசு பெருசாக நல்லா சவு சவுக்கா மாதிரி.
भैया
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மேக்ஸிமம் இந்த மார்க்கெட்டில் தான் ஃபோர்ஸில் இங்கே கேம்பில் இருக்க எல்லா பேருமே வந்து வாங்குவாங்க. இது ஸ்வீட் கடை, அந்த மிச்சர் மாதிரி அந்த மாதிரி நம்கின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், ஒரு வடை மாதிரி ஏதோ போட்டுட்ருக்காரு பாருங்கள். நம்ம ஊரில் வடை செய்வாங்கள்ல, மிளகா வடை, அது மாதிரி. மேக்ஸிமம் இங்கே எல்லா பொருளுமே கிடைக்கும். ரொம்ப பெரிய சிட்டி ரேஞ்சுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான மேக்ஸிமம் எல்லா பொருளுமே கிடைக்கும். இங்கே கேம்பில் இருக்க அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் முதற்கொண்டு லைனில் இருக்கவங்க எல்லாருமே இங்கே வந்து வாங்குவாங்க. அது இந்த புதன்கிழமையே எல்லாம் வாங்கிக்குவாங்க.
आजा आजा आजा, सफेद चादर ये दे रहा, ये पकड़ना एक मिनट।
ஏன்னா புதன்கிழமை வாங்காம விட்டோம்னா அடுத்து வாங்கணும்னா அந்த மார்க்கெட் இருக்காது. அதுக்கு அடுத்த வாரம் புதன்கிழமை தான் வரும். இடையில ரொம்ப தேவைன்னா பக்கத்தில் லக்கிம்பூர்னு ஒரு இடம் இருக்குது, 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
கொடை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்கே கொடை
அப்புறம் அங்கே போய் தான் மேக்ஸிமம் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் புதன்கிழமையே தேவையான பொருளை பூரா அவங்க ஒரு வாரத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. ஃபோர்ஸில் இருக்காங்க பாருங்கள், எல்லா மெம்பரும் இங்கே தான் வந்து வாங்குறாங்க பாருங்களேன். சோல்ஜர்ஸ் எல்லாருமே இங்கே தான் வந்து வாங்கியிருக்காங்க.
हाँ नहीं है टॉवेल सर, बड़ा वाला सफेद वाला।
ஹாய்,
ये 9 वाट का बल्ब कितने का है?
இது இங்கே யூஸ் பண்ணுற டூல்ஸ் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த அருவா அது மாதிரிலாம் இருக்குது பாருங்களேன். சின்ன சின்ன துணி கடைகள்.
है आपके पास
நல்லா கிராண்டாக ட்ரெஸ் எடுக்கணும்னா அப்போ அங்கே லக்கிம்பூர் சிட்டிக்கு தான் போகணும். சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு எடுக்கிறதுக்கு ஓகே இங்கே.
प्योर सफेद। हाँ हाँ
इससे भी एक पतला वाला होता है, दोनों से और भी पतला होता है, ये थोड़ा मोटा वाला है।
இங்கே பாருங்கள், இவங்க தான் நம்ம ஹிம் வீராங்கனைஸ், நம்ம சிங்க பெண்கள், பெண் சோல்ஜர்ஸ்.
कॉटन है 280 कर देते हैं। पहले आए होंगे मतलब कहीं से आए होंगे, मतलब बंगाल बंगाल से कहीं आए होंगे ना इधर के हैं? अच्छा।
Thank you.
டார்ஜிலிங்கிலேருந்து வந்திருக்காங்க இங்கேயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் மொட்டை அடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு இப்போ போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், உடம்பு முடியாமல் போய் தலையில் வேர்த்து வேர்த்தே அது உடம்பு முடியாமல் போயிருந்தேன். ஸோ அதனாலே மொட்டை அடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அருணாச்சலில் உள்ள எங்கள் கேம்புக்கு முன்னாடி இருக்க மார்க்கெட், புது பஜார். Okay friends.